ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கதை கேட்கலாம் by sudha suresh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பேசிக்கொண்டிருப்பது நான் எழுத்தாளர் sudha suresh. இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் பார்க்க போகிறது கொல்லாதே காதலியே கதையின் அடுத்த 2 அத்தியாயங்கள். வாங்க நாம் இப்போ கதைக்குள்ளே போகலாம். அத்தியாயம் 27. தான் உயிருக்கு உயிராக காதலிக்கும் முகிலன் தங்களை போன்று ஒரு சாதாரண மனிதன் அல்ல, அவன் ஒரு இரத்த காட்டேரி என்கிற உண்மை தெரிந்ததும் மிகவும் நிலைகுலைந்து போகிறாள் பிந்து. அவன் மேல் உயிரையே வைத்திருக்கும் பிந்துவால் இந்த உண்மையை தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. கோபமும் வருத்தமும் மேலோங்க அவனிடம் கேள்வி மேல் கேள்வி கேட்டு அவனை துளைத்து எடுக்கிறாள். அவளை எதிர்கொள்ள முடியாமல் தவிக்கும் முகிலனோ அதற்கு மேல் தாங்க இயலாதவனாய், please stop it Bindu, stop it. இதுக்கு மேலே என்னை உன் வார்த்தையால் வதைக்காத. நான் ஏற்கனவே ரொம்ப மனசு நொந்து போயிருக்கேன். நீ மேலே மேலே என்னை குத்தி கிழிக்காத பிந்து, என்னால் தாங்க முடியலை. ஆமாம், நான் காட்டேரி தான், ரத்த காட்டேரி, மனுஷங்க ரத்தத்தை குடிக்கிற ரத்த காட்டேரி. ஆனால் அப்படி பிறந்தது என்னோட தப்பு இல்லையே. ஆமாம் பிந்து, நான் இதுவரைக்கும் பல பொண்ணுங்களை கொன்று இருக்கேன், அவங்க ரத்தத்தை குடிச்சிருக்கேன். உன்னையும் கொலை பண்ணத்தான் உன் கூட பழகி உன்னை காதலிக்கிற மாதிரி நடிக்க ஆரம்பித்தேன். ஆனால் நாளாக நாளாக உன்னை உண்மையாகவே காதலிக்க ஆரம்பிச்சிட்டேன் பிந்து. இதுவரையில் எந்த பொண்ணுக்கிட்டையும் பார்க்காத ஒரு தூய்மையான அன்பு உன்கிட்ட பார்த்தேன். உன்னோட அந்த இன்னசென்ஸ், ஒரு மாதிரியான குழந்தைத்தனம், இதெல்லாம் எனக்கு ரொம்பவுமே பிடிச்சு போச்சு. அது என் மனசை என்னமோ செஞ்சது. முழுசாக உன்கிட்ட விழுந்துட்டேன், உன் பாசத்துக்கு அடிமையாயிட்டேன். நீயும் என்னை முழுசாக நம்பின. என் காதலை நீ ஒரு தடவை கூட ஒரு நாள் கூட எங்கேயுமே சந்தேகப்படலை. நீ பேசின ஒவ்வொரு பேச்சும் என்னை மனசை ரொம்பவே தொட்டுச்சு. என்னை கல்யாணம் பண்ணிட்டு குழந்தை பெற்றுக்கணும், அது உன்ன மாதிரியும் என்ன மாதிரியும் இருக்கணும் அப்படின்னு எல்லாம் நீ சொல்கிறப்ப நான் அப்படியே உருகிட்டேன். எனக்கும் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும், உன்னோட சேர்ந்து வாழணும், அழகழகான குழந்தைங்களை பெற்று உன் கூட சந்தோஷமாக வாழணும், இப்படியெல்லாம் எனக்கும் ஆசை வந்துருச்சு. ஆனால் நான் தான் மனுஷன் இல்லையே, பாதி நாள் தானே மனுஷனாக இருக்க முடியும் என்னால். அப்படி இருக்கிறப்ப இதுக்கெல்லாம் ஆசைப்பட்டால் மட்டும் முடியுமா என்ன? அதனால்தான் நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன். இவ்வளவு நேரம் அவன் சொல்வதை எல்லாம் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்த பிந்து அவன் முகத்தை கேள்விக்குறியாக பார்த்தாள். அவளை அழுத்தமாக பார்த்த முகிலன் தான் எடுத்திருக்கும் முடிவை கூறினான். ஆமா பிந்து, இன்னைக்கு காலையில் உன்னை வந்து சந்திச்சு கடைசியாக உன் கூட சந்தோஷமாக பேசிட்டு உன்னோட அன்பான பேச்சையெல்லாம் கடைசியாக ஒரு தடவை கேட்டுட்டு நான் எங்கேயாவது போயிடுறது, உன்னை விட்டு கண்காணாத இடத்துக்கு போயிடுறதுன்னு நினச்சிருந்தேன். ஆனால் அதுக்குள்ளே உனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு. ஆனால் பிந்து, நிச்சயமாக சொல்கிறேன், சத்தியமாக நான் உன்னை காதலிச்சது நிஜம்.
உன்கிட்ட எனக்கு வந்த காதல் 100% உண்மை. நான் ரத்த காட்டேரி தான். ஆனால் அதுக்காக எனக்கு காதல் வரக்கூடாதா? இல்லை காதலிக்க கூடாதா? என்னோட காதல் சத்தியமான உண்மை. ஓகே, இதுவும் ஒரு விதத்தில் நல்லது தான் பிந்து. உனக்கு இந்த உண்மை தெரியாமல் இருந்திருந்தா நான் உன்னை ஏமாத்திட்டு போனதால நீ நினச்சிருந்திருப்ப. இப்போ உனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிடுச்சு. அதுவரையிலும் எனக்கு சந்தோஷம்தான். நான் ஏன் உன்னை விட்டுட்டு போகிறேன்றத இப்போ உனக்கே நல்லா தெரிஞ்சிடுச்சுல்ல. நான் போகிறேன் பிந்து. நீ வேற யாரையாச்சும் கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக இருக்கணும். நான் உன் கூட பழகின இந்த சந்தோஷமான நாட்களை நினச்சிக்கிட்டு நான் கடைசி வரைக்கும் வாழ்ந்துருவேன் என்று தன் தரப்பு நியாயத்தை முழுவதுமாக நீளமாக பேசி முடித்துவிட்டு அங்கிருந்து செல்ல முற்பட்டான் முகிலன். கொஞ்சம் இருங்க முகில். நின்று திரும்பி பார்த்தான். அவனை அவன் கண்களை கூர்ந்து பார்த்து ஒரு அழுத்தமான குரலில் பேசத் தொடங்கினாள் பிந்து. நீங்கள் ஒரு இரத்த காட்டேரியா இருந்தாலும் நான் காதலிச்சது உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த மனுஷனை, அந்த முகிலனை தான் நான் காதலிச்சேன். உங்கள் காதல் எப்படி பொய் கிடையாதோ அதே மாதிரி என் காதலும் பொய் கிடையாது. அது சுத்தமான 916 கேரட்டாலான காதல். ஸோ நானும் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். அவள் பேசுவதை ஆச்சரியமாக பார்த்தான் முகிலன். என்னது முடிவெடுத்திருக்கியா? என்ன முடிவு பிந்து? நான் உங்களை மனுஷனா மாற்ற போகிறேன். வாட்? நீ என்ன சொல்கிற பிந்து? ஆச்சரியமாக அதிர்ச்சியாக கேட்டான் முகிலன். ஆமாம் முகிலன், நான் உங்களை மனுஷனா மாற்ற போகிறேன். முழு மனுஷனா. அதிர்ச்சி, ஆச்சரியம், பன்மடங்கு சந்தோஷம், இப்படி எல்லா உணர்வுகளும் அவனுடைய கண்களில் குடிகொண்டது. என்னது, என்னை முழுசா மனுஷனாக்க போறியா? அது முடியுமா பிந்து? அதெல்லாம் சாத்தியமா? முடியும். இந்த நவீன விஞ்ஞான யுகத்தில் மருத்துவத்துறை ரொம்பவுமே முன்னேறிடுச்சு. இந்த கம்ப்யூட்டர் காலத்தில் முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. முயற்சி பண்ணால் எல்லாமே முடியும். நம்ம காதல் உண்மைன்னா கண்டிப்பாக இது முடியும். நான் நினைக்கிறது நடக்கும், நடத்தி காட்டுவேன். அப்படின்னா நான் முழுசாக மனுஷனாக ஆயிடுவேனா? இனிமேல் சாயந்தரம் ஆனால் என் உடம்பு பூரா கோரமான உருவமாக மாறுதே, இனிமேல் அப்படி நான் பயங்கரமாக மாற மாட்டேனா? உன்னை என்னால் கல்யாணம் பண்ணிக்க முடியுமா பிந்து? உன் கூட சந்தோஷமாக வாழ முடியுமா? நமக்கு குழந்த பிறக்குமா? இதெல்லாம் நடந்தால் என்னை விட சந்தோஷமாக இந்த உலகத்தில் யாருமே இருக்க முடியாது. முடியுமா பிந்து? இதெல்லாம் நடக்குமா? கலகலவென்ற சிரிப்புடன் பிந்துவை தன் கைகளால் தூக்கி தட்டாமாலையாக சுற்றினான் முகிலன். ப்ளீஸ் பிந்து, சொல்லு, இது நடக்குமில்ல? என்னை எப்படியாவது நீ மனுஷனா மாத்திருவல்ல? I love you Bindu, I love you so much. அவனுடைய முகம் முழுவதும் சந்தோஷம், ஆனந்தத்தில் அவன் மனம் நிறைந்திருந்தது. சில நொடிகள் பிந்துவை அப்படியே தன் கைக்குள் வைத்திருந்தவன் பிறகுதான் சுயநினைவுக்கு வந்து அவளை இறக்கிவிட்டான். அவனுடைய கண்களை நேராக பார்த்த பிந்து, ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க என்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லணும் முகிலன்.
நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க? ஏன் இப்படி பண்ணுறீங்க? இதெல்லாம் எனக்கு தெரியணும். சொல்லுங்க. என்கிட்ட எதையுமே மறைக்காமல் எல்லா உண்மையும் சொல்லுங்க. சொல்கிறேன் பிந்து, நான் உன்கிட்ட எல்லாமே சொல்லிடுறேன். உன்கிட்ட சொல்லாமல் நான் வேறு யாருக்கிட்ட சொல்ல போகிறேன்? இனி நீ தான் எனக்கு எல்லாமே. என்னை மனுஷனாக மாற்றி என்னை கல்யாணம் பண்ணி என் கூட தான் வாழணும்னு நினைக்கிற உன் காதலுக்கு நான் தலை வணங்குறேன் பிந்து. இந்த நினப்புக்கு நான் உனக்கு ஒரு சல்யூட் வச்சுக்கிறேன் என்று தன் காதலி பிந்துவுக்கு சல்யூட் அடித்த முகிலன் தன் கதையை அவளிடம் சொல்ல ஆரம்பித்தான். அத்தியாயம் 28. அது ஒரு தனி உலகம். இரத்த காட்டேரிகள் வாழும் அழகான உலகம். ஆம், அவர்களை பொறுத்தவரை அவர்களுடைய உலகம் மிக அழகானது. அங்கு மனிதர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். மனிதர்களுக்கு அங்கு இடமும் இல்லை. பூமியில் மனிதர்கள் இருப்பது போன்று அங்கு அவர்களுடைய உலகத்தில் வெறும் இரத்த காட்டேரிகள் மட்டுமே தான் இருப்பார்கள். அனைவரும் கோர உருவங்களுடன் பார்க்கவே பயங்கரமாக அருவருக்கத்தக்க உருவங்கள் கொண்டுதான் இருப்பார்கள். ஆனால் அது அப்படி அருவருப்பாகவும் பயங்கரமாகவும் தோன்றுவது மனிதர்களுக்குத்தான். அவர்களை பொறுத்தவரை அதுதான் அழகு. அவர்கள் அனைவருமே அழகானவர்கள். மனிதர்களைப் போல் அவர்களுக்கும் ஆசாபாசம் அனைத்துமே உண்டு. ஆனால் ஒரு எல்லை வரை. அவர்களுக்கு உணவு என்றால் அது மனிதனின் இரத்தம் மட்டுமே. ஆனால் அவர்கள் பூமியில் ஒரு எல்லை வரைக்கும் தான் வருவார்கள். என்றுமே அந்த எல்லையை தாண்டி வரவே மாட்டார்கள். அந்த எல்லைக்குள் கிடைக்கும் மனிதர்களின் இரத்தத்தை மட்டுமே அவர்கள் குடிப்பர். நினைத்த நேரத்தில் கழுகாக மாறி பறக்கும் திறன் அவர்களுக்கு உண்டு. இப்படிப்பட்டதுதான் இந்த இரத்த காட்டேரிகளின் வாழ்க்கை முறை. அன்று அவர்கள் உலகத்தில் ஏதோ விசேஷம் போன்று அனைவரும் சந்தோஷத்துடன் இருந்தனர். வண்ண தோரணங்களாலும் விளக்குகளாலும் அலங்கரிக்கப்பட்டு ஜே ஜே என்று இருந்தது அந்த இடம். ஆடல் பாடல் என்று அனைவரும் உற்சாகத்துடன் இருந்தனர். நடுவில் ஒரு பெரிய அண்டா போன்று இருந்தது. அது முழுவதும் இரத்தம், மனித குருதி. அங்கு நடுநாயகமாக ஒருவன் அமர்ந்திருந்தான். அவன்தான் காட்டேரிகளின் ராஜா. ராஜாவின் முன் ஒருவன் நின்றிருந்தான். அவன்தான் எழிலன். ஆம், அங்கும் அவன் பெயர் எழிலனே. மனிதர்களின் பெயர்களைப் போன்றுதான் அனைவரின் பெயரும் இருக்கும் அங்கு. எழிலனுக்கு அருகில் அவனுடைய தாயும் தந்தையும் இருந்தனர். அனைவரின் முகத்திலும் மிதமிஞ்சிய மகிழ்ச்சி காணப்பட்டது. அன்று எழிலனுக்கு பிறந்த நாள். 20 வயது முடிந்து 21ஆம் வயதில் காலடி எடுத்து வைத்திருந்தான். அனைவரும் வாழ்த்து சொல்லிக் கொண்டிருந்தனர். அடுத்ததாக பிறந்த நாள் பாடல் பாடி அனைவரும் கைதட்டினார்கள். பிறந்த நாளுக்கு நாம் கேக் வெட்டி கொண்டாடுவது போல் அங்கு அவர்கள் அந்த அண்டாவில் இருக்கும் இரத்தத்தை குடிப்பார்கள். பாடல் முடிந்ததும் அந்த நிகழ்ச்சி ஆரம்பமான நேரத்தில் அரசர் பேச ஆரம்பித்தார். எழிலா, இன்றோடு உனக்கு 20 வயது முடிந்துவிட்டது. இதுவரையில் உனக்கான உணவை உன் தாய் தந்தை கொண்டு வந்து கொடுத்து கொண்டிருந்தார்கள். நீ எந்த கவலையும் பொறுப்பும் இன்றி சந்தோஷமாக உல்லாசமாக திரிந்து கொண்டிருந்தாய். ஆனால் இனி அப்படி அல்ல. உனக்கான உணவை இனி நீயாகத்தான் தேடிக்கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, உனக்கு இப்போது ஒரு டாஸ்க் கொடுக்கப்படும். அதை நல்லபடியாக முடித்தால் தான் உனக்கு இங்கு இந்த இரத்த காட்டேரிகளின் உலகத்தில் இடம் உண்டு. இல்லையேல் உனக்கு இங்கு இடமே இல்லை. அது என்னவென்றால், நீ பூமிக்கு சென்று 20 மனிதர்களின் இரத்தத்தை குடிக்க வேண்டும். அதுதான் உனக்கு கொடுக்கப்படும் டாஸ்க். அதுவரையில் நீ பூமியிலேயே இருக்க வேண்டும். இந்த டாஸ்க் முடியும் வரை பூமியில் நீ எந்த இடத்திற்கு வேண்டுமானாலும் போகலாம். எல்லை எதுவும் இல்லை. அது மட்டுமல்ல, காலை நேரம் முழுவதும் நீ மனிதனாக இருப்பாய். மாலை 5 மணியில் இருந்து உன் உருவம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறத் தொடங்கி ஒரு அரை மணி நேரத்தில் முற்றிலுமாக மாறி மனித உருவில் இருந்து காட்டேரியாக மாறிவிடுவாய். பிறகு மீண்டும் காலையில் சூரிய உதயம் ஆரம்பிக்கும் நேரத்தில் மனிதனாகி விடுவாய். மனிதனாக இருக்கும் நேரத்திலும் நீ விரும்பும் சமயத்தில் உன்னால் காட்டேரியாக மாற முடியும். காட்டேரியாக நீ இருக்கும் நேரத்தில் உனக்கு ஏதாவது ஆபத்து வந்து அதிலிருந்து நீ தப்பிக்க வேண்டும் என்றால் அந்த நேரத்தில் உன்னால் கழுகாக மாறி பறந்து செல்ல முடியும். ஆனால் மனிதனாக இருக்கும் நேரத்தில் கழுகாக மாறுவதற்கு வாய்ப்பு இல்லை. அது மட்டும் இல்லை எழிலா, நீ காட்டேரியாக இருக்கும் போது ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் ஒருவேளை மனிதனாக மாற வேண்டும் என்று நீ நினைத்தால் 2 முறை மட்டும் அந்த சந்தர்ப்பம் உனக்கு கிடைக்கும். அதற்கு மேல் உன்னால் முடியாது. உனக்கு கொடுக்கப்படும் இந்த டாஸ்கை நீ முடித்துவிட்டுத்தான் பூமியிலிருந்து இங்கு வர வேண்டும். அப்படி முடிக்க தவறினால் பிறகு வாழ்நாள் முழுவதும் உனக்கு இங்கு இடமே இல்லை. இது இந்த இரத்த காட்டேரிகள் உலகத்தின் எழுதப்படாத சட்டம். அரசர் கூறி முடித்ததும் அதிர்ச்சியாகிவிட்டான் எழிலன். அவனுடைய முகமே மாறிவிட்டிருந்தது. வாட்டமாகிவிட்டான். மனம் கலங்கிவிட்டது அவனுக்கு. இவ்வளவு நாள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சுதந்திரமாக உல்லாசமாக ஆடிப்பாடி திரிந்து கொண்டிருந்தேனே, இப்படி ஒரே நாளில் எல்லாமே மாறிவிட்டதே. அவனுக்கு அழுகை வந்தது. அந்த பிறந்த நாளும் பிடிக்கவில்லை, கொண்டாட்டமும் பிடிக்கவில்லை. அதற்குள் அருகில் இருந்த அவனுடைய தாய் அவன் தலையை கோதியவாறு, எழிலா, உன்னால் இது செய்ய முடியும், பயப்படாத. நாளைக்கு நீ கிளம்பணும், தைரியமா போய் வெற்றியோட திரும்பி வா என்று கூறினாள். அங்கு அவர்களின் வாழ்க்கையில் ஒரு தாய் தந்தையின் அன்பும் கடமையும் என்பது கூட 20 வயது வரைதான். அதற்கு பின் அவர்கள் வாழ்க்கையை அவரவர்தான் பார்த்து கொள்ள வேண்டும். திரும்பி கூட பார்க்க மாட்டார்கள். அதோடு அவர்களுடைய பொறுப்பு முடிந்தது.
நீ யாரோ நான் யாரோ என்பது போல் மாறிவிடுவார்கள். அதற்கு பிறகு வேண்டா வெறுப்பாக தன் பிறந்த நாளை கொண்டாடினான் எழிலன். அவனுக்கு எதுவுமே பிடிக்கவில்லை. கொண்டாட்டம் முடிந்ததும் தனியாக வந்து அமர்ந்து கொண்டான். ச்சே, பிறந்த நாள்னு எவ்வளவு ஆசையா சந்தோஷமா இருந்தேன், இப்படி பண்ணிட்டாங்களே. அவன் கண்களில் இருந்து இரத்தம் வடிந்தது. ஆனால் என்ன அழுது என்ன பலன்? சொன்னதை செஞ்சாகணுமே, அப்பத்தான் இங்கே இடம்னு சொல்லிட்டாங்களே. அவனுக்கு பயமாக இருந்தது. பூமிக்கு சென்று மனிதர்களின் மத்தியில் எப்படி வாழ்வது? அவர்கள் நம்மை எதுவும் செய்ய மாட்டாங்களா? இப்படியெல்லாம் யோசித்து கொண்டிருந்தான். ஆனால் இந்த டாஸ்கை எப்படியாவது வெற்றிகரமாக செஞ்சு ஜெயிச்சு காட்டணும் என்று முடிவெடுத்தான். அதற்கு மனிதர்கள் யாருக்கும் சந்தேகம் வராத அளவுக்கு 20 மனிதர்களை எப்படி அவர்களுடைய இரத்தத்தை குடித்து அவர்களை கொலை செய்வது? இதற்கு நாம் பக்காவாக ஒரு பிளான் போட்டு அந்த திட்டத்தின்படி கச்சிதமாக செய்து முடிக்க வேண்டும் என்று மனதில் நினைத்து மனதில் திட்டம் தீட்ட ஆரம்பித்தான். முதலில் எனக்கு பிரச்சனை ஆரம்பித்தது என்னுடைய 20வது பிறந்த நாள் அப்போ தான். ஸோ நாம் கொலை பண்ணுற மனுஷங்களுக்கும் 20 வயசு இருக்கணும். எனக்கு எப்படி என்னோட 20வது பர்த்டே அன்னைக்கு எல்லாரும் என்னை கைவிட்டு அன்னைக்கு என்னோட வாழ்க்கையே பறிபோய் இருட்டுக்குள்ளே நுழைஞ்ச மாதிரி எனக்கு ஆச்சோ, அதே மாதிரி நான் கொலை செய்கிறதுக்கு செலக்ட் பண்ணுற மனுஷங்களும் அவங்க 20வது பர்த்டே அப்போ அவங்க வாழ்க்கையே சூன்யமாகி அவங்க உயிரை விடணும். நான் அவங்க ரத்தத்தை குடிக்கணும், அவங்கள கொலை பண்ணணும். நீட்டியிருந்த தன் பற்களை காட்டி இழுத்து இழுத்து குரூரமாக சிரித்தான் எழிலன். அப்போது அவனுக்கு ஒரு சந்தேகம் வந்தது. நான் எப்படி யாருக்கிட்ட பழகி அவங்கள நம்ப வைக்கிறது? அவங்க என்னை நம்பி பழகினாதானே அவங்களோட பிறந்த நாள் அன்னைக்கு என்னால் அவங்கள ரத்தத்தை குடிக்க முடியும், அவங்கள கொலை பண்ண முடியும். அதுக்கு நான் என்ன பண்ணுறது? அதுக்கு என்ன வழி இருக்குது? யோசித்து யோசித்து கடைசியில் அதற்கும் ஒரு நல்ல திட்டத்தை தீட்டினான் எழிலன். 20 வயது மனிதர்களில் ஆண்கள் என்றால் அவர்களை சந்தித்து அவர்களிடம் பழகி நல்ல பெயர் எடுத்து அவர்களிடம் நம்பகத்தன்மை பெறுவது என்பது அவ்வளவு எளிது கிடையாது. ஆனால் அதுவே 20 வயது பெண்கள் என்றால் அவர்களை அணுகுவதற்கும் அவர்களிடம் பழகுவதற்கும் ஒரு எளிதான வழி இருக்கிறதென்றால் அது காதல் மட்டும்தான். காதலால் மட்டுமே இது எல்லாமே சாத்தியம். நினைக்க நினைக்க எழிலனின் மனம் மிகவும் சந்தோஷமடைந்தது. உடனே மறுநாளே பூமிக்கு வந்தான். மனிதனாக மாறினான். தன் திட்டத்தை செயல்படுத்த ஆரம்பித்தான். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் அடுத்த 2 அத்தியாயங்களோட சீக்கிரமாக உங்களை சந்திக்கிறேன். பாய்.